வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை இன்று பதவிப் பிரமாணம். கட்சியின் பின்னடைவிற்கு இதுதான் காரணம், டக்ளஸ் தேவானந்தா வெளிப்படை. மன்னாரில் தனிமைப்படுத்தப்பட்ட 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள். தேசிய பட்டியல் ஆசனம் எரிவாயு சிலிண்டருக்குள் இழுபறி. ரணில் அரசின் சட்டத்திற்கு முரணான செயற்பாடு அம்பலம். ஆவா கும்பலைச் சேர்ந்த நால்வர் அதிரடியாக கைது. அமெரிக்காவை தொடர்ந்து ஜப்பானிய போர்க்கப்பலும் கொழும்பில் தரித்தது. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவையின் பதவி பிரமாண நிகழ்வு இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. குறித்த நிகழ்வானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் காலை 10 மணிக்கு புதிய அமைச்சரவை அமைச்சர்கள் பதவியேற்கவுள்ளனர். இதன்போது சகல அமைச்சர்களும் பிரதி அமைச்சர்களும் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை பாதுகாப்பு மற்றும் நிதி ஆகிய அமைச்சுக்களின் பொறுப்புகளை தாம் வகிப்பதற்கு ஜனாதிபதி திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் பிரதமராக ஹரணி அமரசூரிய மீண்டும் நியமிக்கப்படவுள்ளதுடன் அமைச்சர் விஜித ஹேரத் வெளிவிவகார அமைச்சராக மீண்டும் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிதாக 23 அமைச்சர்கள் நியமிக்கப்படவுள்ளதுடன் அந்த அமைச்சுக்களுக்காக 25 பிரதி அமைச்சர்களும் நியமிக்கப்படுவர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய நல்லிணக்கம் குறித்த தெளிவூட்டல் மக்களுக்கு சரிவர வழங்கப்படாமையும் எமது கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு பரப்பப்பட்ட அவதூறுகளுமே கட்சியின் பின்னடைவிற்கு காரணம் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். EPDP கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் கட்சியின் யாழ் தலைமை அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிவித்த அவர், நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகள் EPDP கட்சியின் அடுத்த கட்ட நகர்விற்கு சிறந்த வலுவூட்டலை தந்துள்ளது. தேர்தல் முடிவுகளை சவாலாக ஏற்று முன்னோக்கிச் செல்வோம். அத்துடன் இந்த தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவிற்கான காரணங்களை கட்சி செயற்பாட்டாளர்கள் ஒவ்வொருவரும் சுயவிமர்சனம் செய்து திருத்திக் கொள்வதன் மூலம் எதிர்காலத்தை நோக்கி இன்னமும் வலிமையுடன் பயணிக்க தயாராக வேண்டும்.
மனவலிமையோடு எமக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்க நினைத்திருந்த மக்களுக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தேர்தலுக்கு முன்னர் ஈபிடிபிக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட பிரச்சாரங்களுக்கு அப்பால் தேர்தலுக்கு பின்னரும் வெளியாகின்ற காழ்ப்புணர்வு மற்றும் போலி பிரச்சாரங்கள் குறித்த உண்மைகளை நாடளாவிய ரீதியில் தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாய கடமை கட்சியின் செயற்பாட்டாளர்களுக்கு இருக்கின்றது. அலைகள் அடித்தாலும் கார்முகில்கள் சூழ்ந்தாலும் எமது கடும் பயணம் ஒருபோதும் நிற்பதில்லை என்றும் எந்த பின்னடைவுகளும் ஓரடி பின்னால் ஈரடி முன்னால் இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் யாழ் பிரதான வீதி பெரியமடு கொமாண்டோ இராணுவ பயிற்சி முகாமில் 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட்ட இராணுவ வீரர்கள் சிலருக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர்கள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இவர்களுக்கு முன்னெடுக்கப்பட்ட மருத்துவ பரிசோதனையின் போது அவர்களுக்கு மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டமை கண்டறியப்பட்டுள்ளது. இதனை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் அசாத் எம் ஹனீபா உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த பயிற்சி முகாமில் பயிற்சி நடவடிக்கைகளை நிறுத்த வைத்திய தரப்பினரால் கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் அங்கு பயிற்சி நடவடிக்கைகளை நிறுத்தப்பட்டு அங்கிருந்த 500க்கும் மேற்பட்ட இராணுவ வீரர்கள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணிக்கு கிடைத்த 2 தேசிய பட்டியல் பதவிகளுக்கு யாரை நியமிப்பது என்பதில் இழுபறி நிலை நீடிப்பதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. நடைபெற்று முடிந்த பொதுத் தேர்தல் முடிவுகளின்படி புதிய ஜனநாயக முன்னணிக்கு 2 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகள் கிடைத்துள்ளன. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலில் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் நாயகமாக இருந்த ஷர்மிளா பெரேரா ஆகியோரின் பெயர்கள் முன்னிலையில் உள்ளன. எனினும் இதுவரையில் இது குறித்து இறுதி இணக்கப்பாடு எட்டப்படவில்லை என கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ranilwickramasinge தலைமையிலான அரசாங்கம் அனுமதியின்றி சட்டத்திற்கு முரணான வகையில் நுகர்வோர் விவகார சபைக்கு விசாரணை பிரிவின் தலைவர் ஒருவரை நியமித்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து நுகர்வோர் விவகார அதிகார சபையின் விசாரணை பிரிவின் தலைவர் நீக்கப்பட்டு குறித்த பிரிவு கலைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு விசாரணை பிரிவிற்கு தலைவர் ஒருவரை நியமிப்பதற்கு நிதியமைச்சு மற்றும் முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தின் அனுமதி பெறப்பட வேண்டும். ஆனால் அவற்றின் அனுமதி பெறப்படாமலேயே குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு நியமிக்கப்பட்ட ஊடக அதிகாரியும் தற்போதைய தலைவரால் நீக்கப்பட்டுள்ளார். நியமனம் தொடர்பில் நுகர்வோர் அதிகார சபையின் தற்போதைய தலைவர் முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்திடம் கேட்டபோது இந்த நியமனத்திற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது.
முன்னாள் வர்த்தக அமைச்சர் தன்னிச்சையாக இந்த நியமனத்தை வழங்கியுள்ளமை இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய குறித்த நியமனம் தொடர்பில் தற்போதைய தலைவர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அச்சுறுத்தல் மற்றும் தாக்குதல் சம்பவங்களுடன் தொடர்புடைய யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்ட பிரபல ஆவா கும்பலைச் சேர்ந்த இருவர் உட்பட 4 சந்தேக நபர்கள் மட்டக்குழி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கடத்தல் தொடர்பாக தனிநபர் ஒருவரிடமிருந்து காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்குளிய வீதியில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். ஈச்சிலம்பற்று மற்றும் தோப்பூரைச் சேர்ந்த இவர்கள் வடகிழக்கில் குற்ற செயல்களில் ஈடுபடும் ஆவா கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏனைய 2 சந்தேக நபர்களும் அண்மையில் துபாயில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்திருந்த நிலையில் திருகோணமலையில் இருந்து மட்டக்குழிக்கு ஆவா கும்பல் உறுப்பினர்களை அழைத்து வருமாறு துபாயில் வசிக்கும் நபர் ஒருவரினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். 2 கும்பல் உறுப்பினர்களும் துபாயில் இருந்த நபரை டிக்டாக் மூலம் மிரட்டியதும் தெரிய வந்தது. இவர்களது தொலைபேசிகள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது ஆவா கும்பலைச் சேர்ந்த இருவரையும் பெண் ஒருவர் மட்டக்குழிக்கு அழைத்து வந்ததாகவும் பின்னர் அவர்கள் தாக்கப்பட்டு துபாயில் உள்ள நபருக்கு அனுப்புவதற்காக காணொலி படம் பிடிக்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் 24, 26, 27 மற்றும் 32 வயதுடையவர்கள் எனவும் புதுக்குடியிருப்பு, கொட்டாஞ்சேனை, ஈச்சிலம்பற்று மற்றும் தோப்பூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மட்டக்குழி காவல்துறையினர் தொடர்ந்தும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அமெரிக்காவின் போர்க்கப்பல் நேற்று முன்தினம் கொழும்பு துறைமுகத்திற்கு வந்த நிலையில் ஜப்பான் கடல்சார் தற்காப்பு படைக்கு சொந்தமான சமினரை என்ற கப்பல் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. கொழும்பு துறைமுகத்திற்கு வந்த கப்பலை கடற்படை மரபுப்படி ஸ்ரீலங்கா கடற்படையினர் வரவேற்றனர். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த சமிடரே என்ற கப்பல் 151 மீட்டர் நீளமும் மொத்தம் 199 கடற்படையினரையும் கொண்டதுடன் கப்பலின் கட்டளை அதிகாரியாக கொமாண்டர் நவேக்கி ஹோஹா உள்ளார். சமிடரே கப்பலின் தளபதி கொமாண்டர் நவோகி கோஹா மற்றும் மேற்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் சிந்தக குமார் சிங்க ஆகியோருக்கு இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு இன்று மேற்கு கடற்படை கட்டளை தலைமையகத்தில் நடைபெறவுள்ளது. மேலும் சமிடரே கப்பல் தனது உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு நவம்பர் 19, 2024 அன்று நாட்டை விட்டு வெளியேற திட்டமிடப்பட்டுள்ளது. அங்கு இலங்கை கடற்படை கப்பலுடன் கடற்படை பயிற்சியில் ஈடுபடவும் திட்டமிடப்பட்டுள்ளது.